Welcome to S K construction. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இந்த வீடியோ நான் உங்களுக்கு எதுக்காக நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்ம வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் வெங்கனூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து நம்ம வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம பூமி பூஜை வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதுக்காக தான் அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம வந்து வீடு கட்டும் போது ஒரு கடவுளுடைய பிரார்த்தனையை முதல்ல ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எந்த ஒரு தொடக்கமாக இருந்தாலும் பண்ணுவோம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து முதல்ல வந்து பூமி பூஜை போடுறோம். ஸோ அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம். ஸோ எல்லாமே வந்து அவங்கவுங்களுடைய கடவுளுடைய நம்பிக்கையின் மூலமாக ஒரு முதல் தொடக்கத்தை நம்ம ஆரம்பிக்கிறது வந்து மிகவும் நல்லது. ஏன்னா நம்மளுடைய நம்ம உறவினர்கள், நம்மளுடைய பிள்ளைகள், அவங்களோட உடல்நல ஆரோக்கியம், அவங்க இன்னும் வாழ்க்கையில் மேலும் மேலும் சிறப்பாக வளர்வதற்கு இது எல்லாத்தையும் பிரார்த்தனை கொண்டு நம்ம வந்து ஒரு பூஜையை தொடங்க வந்து மிகவும் நல்லது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பூமி பூஜை வந்து முதல்ல முதல்ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வணக்கம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமி பூஜை போடுறத வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து நாள், நம்ம வாஸ்து நாள் வந்து வாஸ்து நாளில் வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து பூமி பூஜை போடுவாங்க. ஸோ அதேமாதிரி நம்மளும் வாஸ்து நாள் தான் பூஜை போட்டிருக்கோம். இதெல்லாம் இந்த ஒரு பூமி பூஜை தான் எனக்கு ரொம்ப ஒரு அதிகமாக ஒரு உறவுகள் கிடச்சிருக்கு எனக்கு. ஸோ அதனால் அனைவருக்கும் நன்றி. இந்த பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நல்ல ஒரு சிறப்பான முறையிலையும் தரமான முறையிலையும் கொண்டு வருவதற்கு உங்களுடைய கடவுள் பிரார்த்தனையும் எனக்கு ஒரு மிகவும் எனக்கு வந்து தேவைப்படுகிறது. அதனால் ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் ஆல், thank you all. உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே எனக்கு கிடைக்கும். Thank you.
சின்ன கடை ஊற்றிருங்க, வேலை முடியுதா?
ஆ அதான் இங்கே வெளியே வருது. கொஞ்சம் இருக்கட்டும், கொஞ்சம் இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ கொஞ்சம் எடுத்துட்டு.
தண்ணி குடிக்குமா?
பால்
பால் பால்
பால், நவதானியம், காசு. பாலை முதல்ல விடுங்க. அதுக்குள்ள அங்க யார் எடுக்க போறா? அதான் ஒரு ரவுண்ட் அடிக்கிட்டு. ஆ, ரைட்டு. நவதானியம் போடுங்க.
நீ காசு எடுத்துக்கலாம் இருக்கலாம்.
இருங்க.
நவதானியத்தை எடுத்து கொடு.
காசு எடுத்துக்க, நவதானியம் எடுத்து. நவதானியம் எடுத்து எடுத்துக்க.
ஆ, அப்படி மேற்கு முகமா தான் ஊத்தணும். ஆ, வா, அந்த கொண்டையை வைக்கிறது. சரி, ரைட்டு.
சுத்திலும் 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 இப்படியா போடு. அதுதானே முளைக்கிறதானே போடுறது. நிறைய போடுங்க, கொஞ்சம் நிறைய போடு.
ம்.
அது முளையறதுக்குள்ளே நம்ம வேலையை ஆரம்பிச்சு விடுவோம். ஆனா அதுதானே உண்மைதான். அது மட்டும் முளைக்கும். நம்ம இங்கே இதுக்கு தடவை நம்ம வேலை ஆரம்பிச்சு மூணு பேராச்சா? போட்டாச்சா? இன்னும் யாரும் இருக்காங்களா? ரெண்டு கூட கொஞ்சம் இழுக்கணுமே தண்ணி.
இருக்காங்க.
எப்படி நேற்று நல்லா மழை பெஞ்சு ஊறி போய் இருக்குது. இன்னும் ஒன்று விடலாம். ஏன் வந்துருக்காங்கன்னா அப்புறம் அது அப்புறம் வந்தவங்களை இது பண்ண மாதிரி.